இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி உள்ளிட்ட 26 விளையாட்டு வீரர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான அர்ஜுனா விருதை குடியரசுத் தலைவர் droupadi murmu இன்று வழங்கினார். இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்த வீரர்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கும் நிகழ்ச்சி இன்று டெல்லியில் நடைபெற்றது. விழாவில் விளையாட்டுத் துறையில் சாதனை படைக்கும் வீரர்களுக்கு ஆண்டுதோறும் அர்ஜுனா விருது வழங்கி மத்திய அரசு கௌரவித்து வருகிறது. இந்த ஆண்டுக்கான விருதுக்கு தகுதியான வீரர் வீராங்கனைகளின் பெயர்களை ஒவ்வொரு விளையாட்டு சங்கங்களும் மத்திய விளையாட்டு அமைச்சகத்துக்கு பரிந்துரை செய்திருந்தன. அதன்படி கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி, தமிழக செஸ் வீராங்கனை ஆர் வைஷாலி உள்பட 26 பேருக்கு அர்ஜுனா விருதுகள் அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற அர்ஜுனா விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு குடியரசுத் தலைவர் droupadi murmu அர்ஜுனா விருதை வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமிக்கு அர்ஜுனா விருதை வழங்கி குடியரசுத் தலைவர் droupadi murmu கௌரவித்தார். அதேபோல் பாரா ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வில்லம்பு எய்தல் பிரிவில் இந்தியாவுக்காக தங்கப்பதக்கத்தை பெற்றுக் கொடுத்த ஷீதல் தேவிக்கு குடியரசுத் தலைவர் அர்ஜுனா விருதை வழங்கினார். மேலும் தமிழக செஸ் பயிற்சியாளர் RP ரமேஷுக்கு துரோணாச்சாரியா விருது வழங்கப்பட்டது.